வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்திருக்கும் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் இன்று அகத்தியர் அறக்கட்டளை சார்பாக 13ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று இரண்டாவது மாதமாக பிரதோஷ நாளை முன்னிட்டும் தீப திருநாளை முன்னிட்டும் சுமார் 700க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மனமும் வயிறும் நிறையும்படி அன்னதானம் வழங்கி இந்நாளை சிறப்பித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.